செயலாளர் மரியாதைக்குரிய எதிர்க்கட்சித் தலைவர் நாளைய முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் உறுப்பினர் சீட்டை வழங்கி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தேர்தல் பார்வையாளராக எங்களை பற்றி ஆய்வு செய்து சொல்லியிருந்தார்கள். எனக்கு மதுரை கிழக்கு மாவட்டத்தில் அந்த பணியை நியமித்தார்கள். நாங்கள் இந்த மதுரை கிழக்கு மாவட்டத்தில் மதுரை கிழக்கு தொகுதியில் மரியாதைக்குரிய அண்ணன் VVN மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் ராஜா செல்லப்பா அவர்களிடம் நாங்கள் போனில் தொடர்பு கொண்ட பொழுது அண்ணன் உடனடியாக ஒரு ஆய்வுக் கூட்டத்தை ஏற்பாடு செய்து இந்த கூட்டத்தில் நீங்கள் வந்து அனைத்து கிளைக்கழக செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் அனைவரிடம் நீங்கள் ஆய்வு செய்யலாம் என்று ஒரு சிறப்பு கூட்டத்தை இன்று ஏற்படுத்தி கொடுத்தார்கள்.
தூக்கி பிடி.
நான் வந்து காலையிலிருந்து ஒவ்வொரு கிளை செயலாளராகவும் ஒன்றிய செயலாளர்களையும் அழைத்து தனித்தனியாக உங்களுக்கெல்லாம் உறுப்பினர் சீட்டு வந்தடைந்ததா என்று கேட்கின்ற பொழுது கிட்டத்தட்ட எங்களெல்லாம் அனைத்து உறுப்பினர் சீட்டுகளும் எங்களுக்கு வந்து அடைந்தது விட்டு என்று அனைவரும் கூறியுள்ளார்கள்.
இங்கே பாரு, விலகுது லோகு.
நான் இந்த ஆய்வு செய்த பொழுது இந்த மதுரை கிழக்கு தொகுதியில் அதிகமான உறுப்பினர் சீட்டுகளை இங்கே வந்திருந்த நிர்வாகிகள் அனைவரும் பெற்றுக்கொண்டோம் என்று பெருமைப்பட கூறினார்கள். அவர்கள் எங்கள் கையிலும் நாங்கள் உறுப்பினர் சீட்டை காமித்தார்கள்.